பேரி நகரின் அமைதியான குடியிருப்பு பகுதி ஒன்றில் உள்ள வீடு ஒன்று மர்மமான முறையில் வெடித்து சிதறி தீக்கரையானதில் ஒருவர் படுகாயங்களுடன் கவலைக்கிடமான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பேரி நகரில் அமைந்துள்ள மார்ஷல் தெருவில் தோன்கிரஸ்ட் சாலைக்கு அருகில் இந்த கோரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சனிக்கிழமை நண்பகல் வேளையில் வழமை போல இயங்கிக் கொண்டிருந்த அந்த பகுதியில் திடீரென காதை கிழிக்கும் பெரும் வெடிப்புச் சத்தம் கேட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து குறித்த வீட்டிலிருந்து கரும்புகை மண்டலங்கள் வெளியேறி வீடு முழுவதும் தீ மளமளவென பரவ தொடங்கியுள்ளது. தீயின் வேகம் அதிகமாக இருந்ததால் வீடு குறுகிய நேரத்திலேயே தீயின் கோரப்பிடிக்குள் முற்றாக சிக்கிக் கொண்டது. தகவல் கிடைத்த சில நிமிடங்களிலேயே பேரி தீயணைப்பு மற்றும் அவசர சேவைகள் திணைக்களத்தை சேர்ந்த 6 தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்தன. தீயணைப்பு வீரர்கள் மிகவும் சவாலான சூழ்நிலைக்கு மத்தியில் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அதே நேரத்தில் சிம்கோ கவுண்டி மருத்துவ உதவியாளர்கள் குழுவினரும் வந்தார்கள். படுகாயமடைந்த நபருக்கு முதலுதவி அளித்து உடனடியாக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். அவரின் நிலைமை தொடர்ந்தும் கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பேரி காவல்துறையினர் சம்பவ இடத்தை தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து பாதுகாப்பு வலயம் ஒன்றை ஏற்படுத்தி பொதுமக்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தியுள்ளார்கள். இந்த தீ விபத்தில் குறித்த வீடு முற்றிலுமாக எரிந்து தரைமட்டமாகியுள்ளது. கட்டடத்தின் இடிபாடுகளும் புகை படிந்த சுவர்களும் மட்டுமே தற்போது அங்கு காணப்படுகின்றன. அயலில் உள்ள வீடுகளுக்கும் தீ பரவும் அபாயம் இருந்த போதிலும் தீயணைப்பு வீரர்களின் விரைவான நடவடிக்கையால் பெரும் அனர்த்தம் தற்பொழுது தவிர்க்கப்பட்டுள்ளது. அயல் வீடுகளில் சிலவற்றில் இலேசான வெப்பச்சேதங்கள் மாத்திரம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவத்தை அடுத்து மார்ஷல் தெருப்பகுதி போக்குவரத்திற்கு தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதுடன் அந்த பகுதியில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. தற்பொழுது தீ முற்றாக கட்டுப்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ள நிலையில் வெடிப்பு மற்றும் தீ விபத்துக்கான காரணம் என்ன என்பது இதுவரை கண்டறியப்படவில்லை. இது ஒரு மர்மமான வெடிப்பாக இருப்பதால் சம்பவம் நடந்த இடத்தை ஒன்டாரியோ தீயணைப்பு மார்ஷல் அலுவலகம் தனது பொறுப்பில் எடுத்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு வெடிப்புக்கான காரணம் குறித்து தீவிரமாக ஆராய்ந்து வருகிறார்கள். விசாரணை முடிவடைந்த பின்னரே மேலதிக தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான புதிய தகவல்கள் கிடைக்கும் பட்சத்தில் நாம் அவற்றை உடனடியாக உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.